அனைவருக்கும் வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். கீழே உள்ள ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் இன்னும் விரிவாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். உங்களுடன் நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். Impinj I N C, ticker P I. தற்போதைய தகவலை பயன்படுத்தி மதிப்பாய்வு செய்யப்பட்டது ஆகஸ்ட் இருபத்தொன்று, இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Impinj I N C துணைப்பிரிவை சேர்ந்தது. செமிகண்டக்டர் எலக்ட்ரானிக்ஸ் நாற்பத்தி நான்கு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி முடிவுகளை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: கழித்தல் பத்து இல் ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் நான்கு புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகள். Impinj I N C நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுவதன் மூலம் Impinj I N C மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக பங்குகள் இருப்பதைக் காணலாம். Impinj I N C இரண்டு புள்ளி ஐந்து சதவீத மாற்றத்தை காட்டியது. நாற்பத்தெட்டு புள்ளி நான்கு சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Impinj I N C நான்கு புள்ளி ஏழு ஒன்பது பில்லியன் டாலர் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் இரண்டாயிரத்து ஐநூற்று பதினெட்டு பில்லியன் டாலர்கள். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு பத்தொன்பது சென்ட் பில்லியன். முன்னூற்று அறுபத்தொன்பதாயிரத்து பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் புத்தக மூலதனத்துடன். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Impinj I N C சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம், புத்தக மதிப்பு மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் இருபத்தொன்பது சென்ட் பில்லியன் ஆகும்.
புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் பங்குகளில் நூற்று ஐம்பத்தாறு சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் பொறுப்புகளுக்கான முடிவு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஐநூற்று இருபத்தி மூன்று புள்ளி ஏழு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஒரு டாலர் மில்லியன். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் எழுபத்தாறு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஏப்ரல் பதிமூன்று. துணைப்பிரிவுக்கான சராசரி ஜூலை பத்து. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் முன்னூற்று அறுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எழுநூற்று இருபது மில்லியன் டாலர் வருவாய் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம், துணைப்பிரிவில் சராசரியாக இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட தொன்னூற்றாறு சதவீதம் குறைவு. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு பத்தாயிரத்து அறுநூற்று இருபத்தெட்டு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவில் ஐந்தாயிரத்து நானூற்று நாற்பது ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு ஒன்று புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். பத்து புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை எழுபத்தொன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் ஐநூற்று எட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு வருவாய் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள்.
குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு பன்னிரண்டு புள்ளி நான்கு சதவீதமாக இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தேழு சதவீத அளவை காட்டுகிறது. Impinj Inc. துணைப்பிரிவில் இந்த நிலை நாற்பத்தொன்பது சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக நூற்று அறுபத்தைந்து டாலர். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக நூற்று எழுபத்தொரு டாலர் ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் முன்னர் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் தகவல் மற்றும் மதிப்பீட்டு முறையின் மூலம் எடுக்கப்பட்டவை. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக Impinj Inc. மதிப்பீட்டு தகவல் அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு நூற்று அறுபத்தி நான்கு டாலர் எழுபத்தெட்டு சென்ட் வீழ்ச்சியை திறக்க உத்தரவு. நிறுவனம் மோசமான மதிப்பீடு மற்றும் விலை நகர்வைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்தே உள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் நூற்று பதினெட்டு புள்ளி மூன்று ஐந்து ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு இருநூற்று பதினொன்று புள்ளி இரண்டு ஒன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த வர்த்தக அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது அந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ஜி எல் ஓ பி முக்கிய கொள்முதல் பரிவர்த்தனை ஆகும். மெயின் ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று எதிர்வரிசை இறுதி விலையில் மூடப்படும். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.